எல்லா வயதினருக்கும் புரதச்சத்து எந்த அளவு வேணுமோ அந்த அளவு வந்து பெறப்பட வேண்டும். புரதம் அப்படிங்கிறப்போ ஒரு எசென்ஷியல் அமினோ ஆசிட் நம்மளுக்கு கிடைக்கணும். இப்போ இந்த குடமிளகாய் சட்னியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தேவையான அளவுக்கு Protein இருக்குது. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் மல்லிகா பத்ரிநாத், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான சட்னி பார்க்க போகிறோங்க. இது ஒரு ஆரோக்கியம் தரும் chutney, protein rich, vitamin C rich. இந்த சட்னிக்கு பேர் வந்து சிகப்பு குடமிளகாய் சட்னி. இது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த சட்னியை வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணால் தொட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். துவையல் மாதிரி சாதத்தில் கலந்தும் சாப்பிட்லாம். இது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நாங்கள் எடுத்து வச்சுக்கிறது சிகப்பு குடமிளகாங்க. இதை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு சிகப்பு குடமிளகாய் இல்லைன்னா பச்சை நிற குடமிளகாய் யூஸ் பண்ணிவிட்டு இந்த சட்னி பண்ணலாம். இல்லை எல்லோ கலர் குடமிளகாய் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ இது வந்து ஒரு குடமிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூடி தேங்காய் துருவல். இதுக்கு தகுந்த அளவு நமக்கு வந்து வேர்க்கடலை வச்சுருக்கேங்க. பொட்டுக்கடலை வேர்க்கடலை சேர்ந்தும் சேர்த்தும் போடலாம், இல்லை வெறும் வேர்க்கடலை மட்டும் கூட போடலாம். இது வந்து Protein ரிச்சுங்கிறதுனால இந்த மாதிரி போட்டிருக்கேங்க. ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு, தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டோ மூணோ சிகப்பு மிளகாய், தாளிப்பதற்கு தேவையான அளவு கடுகு, தேவையான அளவு உப்பு, இங்கே பெருங்காயத்தூள், தகுந்த அளவு எண்ணெய். இந்த பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேங்க. இது வந்து குடமிளகாய் வதக்கிறதுக்காக மட்டும்தான் ரொம்ப கொஞ்சமாக போடுறேன். இப்போ இந்த கேப்சிகமை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சிவப்பு மிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் வந்து அதிக காரம் இருக்காது, பேடிக்கி சில்லிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனால் குடமிளகாலையும் காரம் இருக்கும். அதனால ரெண்டே ரெண்டு மிளகாய் போட்டுக்கிறேன். ரெண்டு பல்லு பூண்டு. இதோட கட் பண்ணி வச்சுக்கிற குடமிளகாய் சேர்த்துக்கலாம். முதல்லயே நம்ம சேனலை வந்து பரங்கிக்காய் சட்னி செஞ்சு காமிச்சிருக்கேன், தக்காளி சட்னி செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ இது வந்து குடமிளகாய் சட்னி. அதாவது ஒவ்வொரு தடவையும் விதவிதமாக சட்னி செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், டெய்லியே மார்னிங் போர் அடிக்காமல் இருக்கும். யார் சாப்பிட்டாலும் ஒரே மாதிரி சட்னி தேங்காய் சட்னியே கொடுத்தீங்கன்னா போர் அடிக்கும். அதனால வித்தியாசமாக சட்னி பண்ணோன்னாக்க அது இட்லியாக இருந்தாலும் தோசையாக இருந்தாலும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. குடமிளகாய் விட்டமின் சி ரிச்சாக இருக்குது. அப்படியே அரைக்கிறதுக்கு பதிலாக லேசாக வதக்கி சேர்த்தா அது ஒரு தனி ஒரு ருசியை கொடுக்கும். அதனால தான் வதக்குறேன். இதோட இந்த தேங்காய் துருவலும் சேர்த்துடுறேங்க. சேர்த்துட்டு உடனே அடுப்பை அணைச்சிடுறேன். அந்த சூட்லேயே இந்த தேங்காய் துருவல் கலந்துடலாம்.
இப்போ இதோட வறுத்த வேர்க்கடலை திரும்ப கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாங்க, நம்மளோட விருப்பம்தான். இதுக்கு தகுந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் லேசாக ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு நம்ம மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. நம்ம இதுக்கு தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு கடுகு போடணும். கடுகு போட்ட உடனே வெடிக்க ஆரம்பிக்கணும். இப்போ நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. அடுப்பு அணைச்சிடுங்க. இந்த சூட்லேயே அது பொரிஞ்சிடும். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையே கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து ஒரு கூடுதல் மணத்தை கொடுக்கும். மிக சுவையான ரெட் கேப்சிகம் சட்னி, அதாவது சிகப்பு குடமிளகாய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. பொதுவாக எல்லா வயதினருக்கும் புரதச்சத்து, அதாவது Protein அப்படிங்கிறது எந்த அளவு வேணுமோ அந்த அளவு வந்து பெறப்பட வேண்டும். அது நம்ம உணவுலேருந்து தான் பெற முடியும். நிறைய பேர் வந்து இப்போ ஒரு புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க, நான் வெஜிடேரியன் சாப்பிட்டா தான் அவங்களுக்கு Protein கிடைக்கும், வெஜிடேரியனில் வந்து Protein ஆப்ஷன்ஸ் ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காலத்துலேருந்து சைவமாக இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா தான் இருந்தாங்க, யாருமே வந்து ஒன்றும் ஆகலைங்க. நம்ம வே ஆஃப் கம்பைனிங் திங்ஸ், நம்மளுடைய நம்ம நாட்டு உணவுகள் எஸ்பெஷலி சவுத் இந்தியன் உணவுலேயே நம்ம எதையெல்லாம் எப்படி கம்பைன் பண்ணுறோமோ அதன் மூலமாக நம்மளுக்கு முழுமையான புரதம் கிடைக்குது. புரதம் அப்படிங்கிறப்போ ஒரு கம்ப்ளீட் Protein அப்படிங்கிறப்போ பத்து விதமான amino acid, essential amino acid நம்மளுக்கு கிடைக்கணும். அந்த எசென்ஷியல் அமினோ ஆசிட் கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து நம்ம சவுத் இந்தியாவில் பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் நம்ம கொடுத்துருக்கிற விஷயம் வந்து ஒரு ஒரு இட்லி அப்படின்னாக்க புழுங்கல் அரிசியில் ஒரு சில அமினோ ஆசிட் கிடைக்கும். அதே மாதிரி அதோடு நம்ம சேர்க்குற உளுந்தில் அமினோ ஆசிட் கிடைக்கும். வெந்தயம் சேர்க்குறோம், அந்த வெந்தயத்துலேயும் ஒரு சில அமினோ ஆசிட்ஸ் கிடைக்கும். அதை நொதிக்க வைக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அது வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த மாதிரி ஒரு உணவோட நம்ம இந்த மாதிரி ஒரு சட்னி பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது ஒரு குடமிளகாய் சட்னி. இப்போ குடமிளகாயில் விட்டமின் சி கிடைக்குது. இதில் வந்து நான் வந்து வேர்க்கடலை இல்லைன்னா நம்ம பொட்டுக்கடலை சேர்க்குறோம், அதுலேயும் வந்து நம்ம Protein கிடைக்கும். தேங்காயிலையும் Protein இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே சேர்றப்ப அந்த ஒரு டிஷ்ஷில் வந்து நம்ம பார்க்குறப்போ முழுமையான அந்த அமினோ ஆசிட் எல்லாமே கிடைக்குது. அப்படி இருக்கிறப்ப அது கம்ப்ளீட் Protein தான் ஆகும். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட்டா தான் ஒரு கம்ப்ளீட் Protein கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தாட்டு இப்போ ரீசெண்டாக தான் போயிட்டுருக்குங்க. ஆனால் அதுக்கு முந்தைய அந்த மாதிரி யாருமே சொல்லலை. நம்ம கம்பைனிங் திங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த குடமிளகாய் சட்னியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தேவையான அளவுக்கு Protein இருக்குது, நம்மளுக்கு வந்து விட்டமின் சி இருக்குது. இதுலேயே நம்ம கூடுதலாக வேணால் லெமன் ஜூஸ் போட்டுக்கலாம். ஒரு ஃபுல் மீல் நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறப்போ அந்த பிரேக்ஃபாஸ்ட்டோட நம்மளுக்கு வந்து தகுந்த அளவு சட்னியோ சாம்பாரோ அந்த மாதிரி எடுத்துக்கிறோம். அதில் மூணுலேயுமே நம்மளுக்கு தேவையான அளவு எல்லாமே கிடைக்கும். ஈஸியாக ஜீரணமாகறதுக்கு வேண்டிய விஷயங்களும் நம்ம சவுத் இந்தியன் ஃபுட்டில் உண்டு. எந்த விஷயம் செஞ்சிட்டாலும் அதில் என்ன நல்ல விஷயம் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாக்க நம்மளுக்கு நல்லதை செய்யும். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.